இந்த kaniyur ஊராட்சி ஒரு பெரிய ஊராட்சி. கிட்டத்தட்ட பதினாலு குக்கிராமங்களையும் இருபத்தி ரெண்டாயிரத்திக்கும் மேற்பட்ட மக்கள் தொகையும் அதே நேரத்தில் ஏழாயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஊராட்சி. இவ்வளோ பெரிய ஊராட்சியில் வந்து நம்ம ஒரு இந்த பிளாஸ்டிக்கில் வந்து தரம் பிரித்து எல்லாம் எடுத்தோம். இந்த வாட்டர் பாட்டிலு, plastic கவரு இந்த மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் வந்து தரம் பிரித்து நாங்கள் எடுத்தோம். சரி, அப்போ இதை என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது இந்த கிராஃப்ட்மேன் நிறுவனம் மூலிமா வந்து எங்களுக்கு வந்து இந்த plastic வந்து அரைக்கக்கூடிய அந்த இயந்திரங்களை வந்து அவங்க எங்களுக்கு நிறுவி கொடுத்தாங்க. அது மூலிமா நாங்கள் வரக்கூடிய அந்த plastic நெகிழியை வந்து அரைக்க ஆரம்பித்து அது துகளாக நாங்கள் வந்து தயாரித்தோம். அப்போது இங்கே இடத்துல நெகிழியை வந்து நாங்கள் அந்த துகளாக பயன்படுத்தணும். அப்போ இந்த துகள்வாக இருக்கிறத நம்ம என்ன பண்ணணும், ஒரு வருமானத்துக்காக நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதுல பார்த்தோம். ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய வந்து நாங்கள் சின்னதாக அளவாக தான் குப்பை வரும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் நாங்கள் வந்து ஒவ்வொரு வீடாக வாங்கும்போது இதோடைய பார்த்து எங்களுக்கே ஒரு மலைப்பாக இருந்தது. உதாரணத்துக்கு சொன்ன போனால் ஒரு இந்த ஊராட்சியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் கிலோ வரைக்கும் வந்து இதில் ஒரு நாளைக்கே வர ஆரம்பிச்சது. அப்போ இதை வந்து இவ்வளவு இருக்கக்கூடிய நெகிழி நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லி போட்டு அரைக்க அரைக்க பார்த்தீங்கன்னா அந்த நெகிழிகள் வந்து இருப்பு வந்து அதிகமாச்சு. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது எங்களுடைய மாவட்ட நிர்வாகம் வந்து இந்த ரோடு போடுறதுக்காக எடுக்கிறோம் அப்படின்னாங்க. தார் ரோடு உற்பத்திக்காக நாங்கள் கொடுத்துருந்தோம். மீதி இருக்கக்கூடியதை வந்து அந்த மறுசுழற்சிக்காக வந்து சிமெண்ட் கம்பெனிக்காக நாங்கள் வந்து கொடுத்துருந்தோம். அப்படி இருந்தும் வந்து அதில் வந்து மீதமாயிட்டு இருந்தது. அப்போ மீதமாகும்போது அரைக்கக்கூடிய இது வந்து இருக்குது, ஸ்டாக் ஆகிட்டு இருக்குது அப்படிங்கும்போது தான் இதுலேருந்து ஒரு ஒரு ரீகம்போஸ் அதில் இருக்கக்கூடிய நண்பர் அவர் வந்து சொன்னார், நெகிழியை வச்சு ஒரு நிறுவனத்துக்கிட்ட கொடுத்து ஹாலோ பிளாக்கு, அடுத்து வந்து இந்த கார்போர்ட் சீட்டு மாதிரியே இருக்கக்கூடிய இந்த குப்பை நெகிழியை வச்சு இருக்கக்கூடிய ஒரு சீட்டு, இந்த மேற்கூரை இந்த மாதிரி வந்து தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு அந்த இதில் கொடுத்தோம்.
இதில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு நாளைக்கு வரக்கூடிய குப்பைகளுடைய அளவு பார்த்திங்கன்னா ஒரு பத்தாயிரத்தி முந்நூறு கிலோ. அந்த பத்தாயிரத்தி முந்நூறு கிலோவில் இதில் செக்ரிகேட் பண்ணி எடுக்கக்கூடிய plasticwaste மட்டும் மூவாயிரத்தி இரநூறு கிலோ ஒரு நாளைக்கு எங்களுக்கு வருது. அதில் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு அதாவது பெட் பாட்டில்ஸ், plastic பாட்டில்ஸ்லேருந்து அதுக்கப்புறம் plastic கவர்ஸ், ஒரு இந்த லேஸ் கவரில் அந்த மாதிரியான பல்வேறு ஸ்வீட் அண்டு காரமில் யூஸ் பண்ணக்கூடிய ப்ரிசர்வேட்டிவோடு வச்சுருக்கக்கூடிய கவர்ஸ், அந்த கவர்ஸை வந்து ஒழிக்கிறதுல எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சிங்காக இருக்குது. இந்த கவர்ஸ் எல்லாம் எடுத்து இன்றைக்கி வந்து ஒரு இரண்டு இடங்களில், முதலாவதாக கனியூர்லேயும் இரண்டாவதாக கிட்டாம்பாளையம்லேயும் இந்த plastic அந்த பிளாஸ்டிக்குடைய ஸ்ரெட்டிங் பண்ணி அந்த பிளாஸ்டிக்கில் நாங்கள் ஷீட்டு தயாரித்து அதில் வந்து ஒரு control room unit first time என்ன தமிழ்நாடுன்னு இருக்கலாம், இந்தியாவாகவும் கூட இருக்கலாம். அது அதில் வந்து kaniyur ஊராட்சி ஒன்றியத்தில் ஒரு சிசிடிவி controlroom அது வந்து காவல்துறைக்கு அர்ப்பணிச்சிருக்கோம்.
கிட்டத்தட்ட இங்கே இருக்கக்கூடிய பதினாலு குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய முக்கிய இடங்களில் வந்து நம்ம ஊராட்சி மூலியமாக ஒரு சிசிடிவி கேமரா வச்சு மக்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கலாம் அப்படிங்கும்போது அப்போ அதுக்கு உண்டான ஒரு சிசிடிவி அந்த கண்காணிப்பு அறை தேவைப்பட்டது. அந்த அறையை வந்து இந்த plastic துகள்களால் உருவாக்கப்பட்ட அந்த சீட்டு மூலியமாக வந்து அதை அறையை வந்து கொடுத்தோம். கண்காணிப்பு கேமரா அறையை வந்து நாங்கள் கட்டுமான பணிக்கு நாங்கள் கொண்டு வரலான்னு பார்த்தோம். சரி, அதுக்காக எவ்வளோன்னு சொல்லி போட்டு ஒரு பட்ஜெட் ஒன்று போடலான்னு சொல்லி போட்டு போட்டோம். கிட்டத்தட்ட ஒரு மூன்று லட்சம் பக்கம் வந்தது. இப்போ மூணு லட்சம் அளவு இது பண்ணணுமா அப்படின்னு யோசனை பண்ணினோம். சரி, இருந்தாலும் இந்த நெகிழிகள் இருக்குது, அதை வச்சு ஏதாவது சரி பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த நெகிழி இதனால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து கார்ட்போர்ட் சீட்டோ அல்லது மற்றது ஏதாவதோ போட்டிருந்தோம்னா எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலே அந்த கூரைக்கு மட்டும் ஆகியிருக்கும். ஆனால் அதை தவிர்த்ததுனால கிட்டத்தட்ட அதை வந்து எங்களுக்கு ஃப்ரீ காஸ்ட்டு மாதிரியே நாங்கள் பண்ணிட்டோம். சிசிடிவி கேமரா இது இதுக்கு வந்து இரநூத்தி எண்பது கிலோ நெகிழி வந்து எங்களுக்கு வந்து பயன்பட்டுச்சு. இந்த இரநூத்தி எண்பது கிலோ நெகிழியை கொண்டு போய் கொடுத்து அதை வந்து ஒரு கார்ட்போர்ட் சீட்டாக வச்சு அதைத்தான் இங்கே கொண்டு வந்து வச்சுருக்கிறோம். இது குறிப்பாக வந்து சீட்டை மறைக்கிறத விட இதைவே ஒரு செல்ஃபாகவும் கூடி நாங்கள் வச்சுருக்கிறோம். செல்ஃபாகவும் கூடி இதை நம்ம இது வந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கண்காணிப்பு கேமரா. இந்த கண்காணிப்பு கேமரா பொறுத்தளவு கிட்டத்தட்ட எல்லா கவர் ஆகணும்னா எழுபத்தி நாலு கண்காணிப்பு கேமரா எங்களுக்கு வந்து தேவைப்பட்டது. அதை வந்து நாங்கள் எழுபத்தி நாலு கண்காணிப்பு கேமராவும் ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு போல் வச்சு அது மூலிமா வந்து கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வந்தோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா எழுபத்தி நாலு இடத்துலையும் கொண்டு வந்து அதையெல்லாம் ஒரே இடத்துல வந்து ஒருங்கிணைக்கிறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு எங்களுக்கு இருபது லட்சம் ரூபா பக்கம் இதுக்கு வந்து மதிப்பீடாச்சு. அப்போ இங்கே ஒரு controlroom இங்கே இருக்கும்போது மக்களுக்கு வந்து அந்த ரோடு அதிலெல்லாம் வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கிறோம், கண்காணிச்சிட்டு இருக்கிறோம். இதையே பார்த்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த காவல்துறையும் கூடி கருமத்தம்பட்டி இந்த மாதிரி காவல்துறையில் இருக்கவங்க கூடி பார்த்துட்டு இவ்வளோ சிறப்பாக பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி போட்டு ஒரு பாராட்டும் கூடி கொடுத்தாங்க.